லுக்குமான் அலி இஸ்லாம் தன்னுடைய மகனை அழைத்து சொன்னார் ஒரு தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய உறவுதான் ஒரு சமூகத்தை சீர்படுத்தும் ஒரு சமூகத்தை நேர்வழிப்படுத்தும் அங்கிருந்துதான் ஒரு சமூகத்தின் மாற்றம் துவங்கும் லுக்குமான் தன்னுடைய மகனை அழைத்து முதலாவதாக பேசுகிறார் அடிப்படையை தன்னுடைய மகனுடைய உள்ளத்தில் பதிவு செய்கிறார் மகனை இந்த உலகத்தில் வருகை தந்ததற்கு காரணம் இந்த உலகத்தில் காரணம் இந்த உலகத்திலே நீ பிறந்து வாழ்ந்து மரணிப்பதற்குரிய அடிப்படை உன் இறைவன் தான் உன்னை படைத்தவனவன் உன்னை பரிபாலிப்பவனவன் உனக்கு உணவளிப்பவனவன் உன்னை காப்பவனவன் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மகனே யா பில்லா அவனுக்கு ஒருபோதும் இணையை ஆக்கி விடாது நான் உன் தந்தை என்னை அல்லாதவரை நீ தந்தை என்று அழைப்பதை நான் விரும்ப மாட்டேன் இது உன் தாய் உன் தாய் அல்லாத ஒருவனை நீ தாய் என்று அழைப்பதை உன் தாய் விரும்ப மாட்டாள் உன்னை படைத்த இறைவன் ஒருவன் இருக்க அவனை விட்டுவிட்டு படைப்புகளை இறைவனாக்கி விடாது அவனுக்கு இறைவன் அங்கீகரிக்க முடியாத ஒரு பாவம் இணை வைப்புதான் இறைவனால் படைக்கப்பட்ட படைப்புகளை இறைவனுக்கு நிகராக ஆக்குவதுதான் மிக மகத்தான பாவமாகும் என் மகனே இறைவன் அதை ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டான் இந்த உலகத்திலே படைப்புகளை இறைவனாக்கக்கூடிய மனிதர்களை பார்க்கிறோம் இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோம் இந்த பூமிகளை நாம் வாழ்கிறோம் இந்த பூமி இறைவனுடைய அமைப்பில் எத்துணை நாம் பார்க்கின்ற இந்த சூரியன் இந்த சூரியனில் இந்த பூமி போல ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் பூமியை அடக்கி விடலாம் இந்த சூரியனை போன்ற எத்தனையோ நட்சத்திரங்கள் இந்த வானத்திலே உண்டு மில்லியன் மில்லியன் நட்சத்திரங்களை அடக்கியது தான் ஒரு கேலக்ஸி அது போன்ற கேலக்ஸிகள் ஜில்லியன் இந்த வானத்திலே உண்டு எத்தனையோ கோள்கள் எத்தனையோ கண்டுபிடிக்கப்படாத கண்டுபிடிக்கப்பட்ட நட்சத்திரங்கள் இந்த வானத்திலே உண்டு இவை அனைத்தையும் முதல் வானம் சூழ்ந்திருக்கிறது இது போல ஏழு வானங்கள் இருக்கிறது அந்த ஏழு வானங்களுக்கு மேல் அல்லாஹுடைய அந்த படைப்புகளில் நாமெல்லாம் எம்மாத்திரம் அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வசல்லம் அல்லாவால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பை சொன்னார்கள் ஜிபிரில் அவரை நான் அவருடைய உருவத்தில் பார்த்தேன் வானவர் அவர் வானவர்களின் தலைவர் இறைத்துதன் இறைத்துது செய்தியை நபிமார்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய அந்த மனிதர் ஜிபிரிலை பார்த்தேன் அறுநூறு ரெக்கைகளை அவர் கொண்டிருந்தார் அவருடைய ஒரு ரெக்கை அடிவாடத்தை சூழ்ந்துவிட்டது ஜிபிரில் அது போல ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்போது ம ரெக்கைகளை கொண்டிருக்கிறார் ஜிபிரிலை பார்க்கும்போது நாம் ஏமாற்றிடும் அல்லாஹ்வுடைய படைப்பிலிந்த ஒட்டுமொத்த உலகமும் ஒரு கொசுவின் ரெக்கை அளவிற்கு சமமாக இருந்திருந்தால் கூட இறைவனுடைய பார்வையில் அவனை மறுக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட இறைவன் கொடுத்திருக்க மாட்டான் மதிப்பற்ற ஒன்றுமில்லாத உலகத்தில் இறைவன் மனிதர்களை படைத்து சோதனைக்காக அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான் இப்படி இருக்க இப்படிப்பட்ட மகத்துவமிக்க இறைவனுக்கு இணை வைப்பது மகத்துவமிக்க நபிமார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு பயந்த ஒரு அம்சம் அது இந்த உலகத்திலே ஒரு பிள்ளை ஒரு பெற்றோரிடமிருந்துதான் பிள்ளைகளுக்கு இறை செய்தி கிடைக்கிறது இறைச்சுதல் அலிஹு வசல்லம் சொன்னார்கள் இந்த உலகத்தில் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் இறைமார்க்கமாகிய இஸ்லாமில் தான் பிறக்கிறது அவர்களுடைய பெற்றோர்கள் தான் அவர்களை யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ இறைவனை அடுத்து வணங்கக்கூடிய மக்களாகவோ ஆக்கி விடுகிறார்கள் ஒரு இறைச்சு ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அறுக்குடை இறை நம்பிக்கை இறைவன் மீது அவர்கள் வைக்க வேண்டிய நம்பிக்கை இறைவனை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய முறை அல்லாஹ் குரானிலே இப்ராஹிம் அலிஹுசலாம் யாக்கூப் அலை இஸ்லாம் இஸ்ஹாக் அலை இசலாம் அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அழைத்து மரண நேரத்தில் கேட்ட செய்தியை பதிவு செய்கிறான் என்னுடைய பிள்ளைகளே உங்களுக்கு இறைவன் இந்த இஸ்லாமை தேர்ந்தெடுத்திருக்கிறான் அன்றி மரணித்து விடாதீர்கள் இறை தூதர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு பயந்த செய்தி அது தன்னுடைய மகனை அழைத்து கேட்டார் மரண நேரத்தில் மகனே நான் இறந்ததற்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள் அந்த பிள்ளைகள் சொன்னார்கள் உங்களுடைய உங்களுடைய முன்னோர்கள் இப்ராஹிம் இஸ்ஹாம் அவர்கள் வணங்கிய அந்த ஒரே இறைவனைத்தான் நாங்கள் வணங்குவோம் அவனுக்கு எதையும் நாங்கள் இணையாக்க மாட்டோம் என்று சொன்னார்கள் ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய இறை நம்பிக்கை அதை தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கிறார் லுக்குமான் அலி இஸ்லாம் முதலிலே உன் இறைவனை புரிந்து கொள் அதற்கு பிறகு அல்லாஹு அபுல் அலவீன் லுக்குமானுடைய அறிவுரையோடு மிக முக்கியமான ஒரு அறிவுரை இணைத்து சொல்கிறான் உன் இறைவனை புரிந்து கொண்டதற்கு பிறகு இந்த உலகத்திலே நீ புரிந்து கொள்ளக்கூடிய இரண்டாவது மிக முக்கியமான உறவு அவருடைய பெற்றோர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரையை இறைவன் அறிவுரையாக ஆக்குகிறான் இறைவன் உலகத்திலே ஒரு ஆணிலே ஒரு விஷயத்தை சிரமம் என்று கரு கருதுக கருதக்கூடிய செயலாக இறைவன் கூறுகிறான் என்றால் இந்த செயலை தான் உன் தாய் உன்னை சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு சுமழ்ந்தான் அனிஷ் குருலி ஒலிவா இதை க லொக்குமான் அழேகிஷா உடைய அறிவுரைக்கு பிறகு இணைத்தல்லா தன்னுடைய அறிவுரையைச் சொல்கிறான் அதனால் அதை கொடுத்தது நான் முதலில் அதன் அதற்கு எனக்கு நன்றி செலுத்து அதற்குப் பிறகு உன்னுடைய பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்து உன் இறைவனுக்கு பிறகு இந்த பூமியிலே நீ கண்ணியப்படுத்த வேண்டிய ஒரு உறவுருக்கும் என்றால் உன்னுடைய பெற்றோர்கான் உன் தாய் தந்தை தான் அசு அல்லாஹ சொல்லல்லாஹு அழகியவர் கேட்க கேட்கப்பட்டது இந்த உலகத்திலேயே

மூன்று அடிப்படையை முதலாவதாக தாய்க்கு சொன்னார்கள் ஏன் உன் தாய் தான் இந்த உலகத்திலே நெருக்கமாக எடுத்துக்கொள்ள பிறப்பதற்கு இந்த பூமியில் வருவதற்கு என்னை அறிவதற்கு என் வளர்ப்பில் நீ வளர்க்கப்படுவதற்கு அதனால் உன் தாயை நெருக்கமான உறவாக எடுத்துக்கொள் அதற்கு பிறகு உன்னுடைய தந்தையை எடுத்துக்கொள் இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளுக்கு பிறகு இறைவன் அங்கீகரிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான செயல் தாய் தந்தை நல்ல முறையில் நடந்து கொள்கிறது நான் தந்தைக்கு சொந்தம் சம்பாதிக்கிறேன் எடுத்துக் கொள்ள பார்க்கிறார் என் செல்வத்தில் எது என்னுடைய தந்தைக்கு உரிமையானது அசோலுல்லாஹ் ஒரே வார்த்தைகள் சொன்னார்கள் நீயும் உன் செல்வமும் உன் தந்தைக்குரியவர்கள் அது என்ன பங்கிருக்கிறது நீ உன் செல்வம் அனைத்தும் கிடையாது அதற்கு பிறகு சொன்னார்கள் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய செல்வம் உங்களுடைய பிள்ளைகள் தான் உங்களுடைய செல்வம் உங்களுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய நனவுகள் தான் உங்களுடைய செல்வம் உங்கள் பிள்ளைகளுடைய நன்மைகள் தான் உங்களுடைய செல்வம்

அவனுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பிள்ளைகள் அவனுடைய செல்வம் அப்படிப்பட்ட வளர்ப்பில் அவன் குழந்தையை அவன் வளர்த்து அவன் மரணித்ததற்குப் பிறகும் தன்னுடைய தந்தையை நினைவு கூர்ந்து தன் ரப்பை அழைத்து அவன் இறைவனுக்கு முன்னால் முன்வைக்கிறானே அந்த கோரிக்கை அந்த பிரார்த்தனை இறைவனிடத்தில் மிக மேலானது இந்த உலகத்திலே சிலரை பார்க்கிறோம் என்னுடைய தந்தை எனக்கு நலவு செய்யவில்லை என் தந்தை எனக்கு எதிராக இருக்கிறார்கள் என்னுடைய நேசத்திற்கு என்னுடைய முறைக்கு என் தேர்ந்தெடுப்பிற்கு அவர்கள் மாற்றமாக நடக்கிறார்கள் நான் எப்படி அவரோடு நல்ல அவரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்வதை கேட்க முடியும் என்று கேட்கிறார் அவர்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன் உங்கள் உங்களுடைய தந்தை உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கவில்லை என்றாலும் உங்களுடைய தந்தை உங்களுக்கு கல்வியை கொடுக்கவில்லை என்றாலும் உங்களை மிகப்பெரிய அரண்மனையில் வாழ வைக்கவில்லை என்றாலும் மிகப்பெரிய வசதிகளுக்கு உங்களுடைய தந்தை உங்களை உட்படுத்தவில்லை என்றாலும் உங்களுடைய தந்தைக்கு நீங்கள் நன்றி செலுத்துவதுடைய காரணத்தை தேட வேண்டும் என்றால் அவர்கள் மூலமாக என்ற மொழிவதற்கு அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்ததற்கு இந்த உலகம் முழுக்க நீங்கள் சுசூதில் கிடந்தாலும் ஈடாகாது வேற எதையும் அவர்கள் கொடுக்க தேவையில்லை உங்களுக்கு அவர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படைக்கு அல்லது நீங்கள் உங்களுடைய தந்தை உங்களுடைய பெற்றோர்கள் உங்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றால் பிரார்த்தனை செய்யுங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்காக அபு குரேர் அரசியல்லா உல்கின்ற ஒரு தோழர் இருந்தார் இஸ்லாமை ஏற்றதற்கு பிறகு அவருடைய தந்தை அவருடைய தாய் அவர்களை அதிகமாக ஏசினார்கள் அவர்களை ஏசியது மட்டுமல்ல இறைத்துதலையும் ஏச ஆரம்பித்தார்கள் அபு குறை கண்ணீரோடு இறைத்துதரிடத்திலே ஓடி வந்தார் யார் அசோல் அல்லா என்னுடைய தாய் இஸ்லாமை ஏற்றது அவர்களுக்கு வெறுப்பாக இருக்கிறது அது மட்டுமல்ல உங்களையும் ஏசுகிறார் அதனை அதை என்னால் ஏற்க முடியவில்லை யார் அசோல் அல்லா என் தாய் நேர்வழிக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் அல்லாஹுடத்திலே அதைத்தான் நான் விரும்புகிறேன் அசோல் அல்லா பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹ் அவருடைய உள்ளத்தை இஸ்லாமின் பக்கம் நெருக்கமாக்கினான் அதற்கு பிறகு அவர்கள் வீட்டில் நுழையும் போதெல்லாம் அவர்கள் அல்லாஹிடத்திலே சொல்லுவார்கள் தாயிற்கு முன்னால் யா அல்லா என்னை இவர்கள் எப்படி என்னுடைய சிறு வயதில் வளர்த்தெடுத்தார்களோ பரிவோடும் அன்போடும் அது போன்ற அவர்கள் இப்போது பெரிய வயதை அடைந்திருக்கும் போது அவர்கள் மீது இரக்கம் காட்டு தாய் சொல்லுவார்கள் யா அல்லா நான் சிறு வயதில் எப்படி இவனை பராமரித்தேனோ அது போன்று என்னை பெரிய வயதில் இவன் பராமரிக்கிறான் அது போன்று நீயும் இவனை பார்த்துக் கொள்ளியா அல்லாஹ் இப்போது என்று அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் அந்த பிரார்த்தனை அவர்களை மாற்றியது தாயின் பெற்றோரின் உறவுக்கு மகனையும் மகனின் உறவுக்கு பெற்றோரையும் ஒரு பிரார்த்தனை மாற்றியது என்றால் எல்லா மாற்றும் எல்லா நேரங்களிலும் சிரமம் கஷ்டம் தொடர்பு வாழ்வில் சோதனை எல்லா நேரங்களிலும் ஒரு உறவு உங்களுக்கு நெருக்கமாக வேண்டும் என்றாலும் அல்லாஹுவை அழையுங்கள் அல்லாஹ் அல்லாஹ் அபுல்லின் அதைத்தான் சொல்கிறான்

என் விஷயத்தில் தலையிடுவதற்கு அவர்களுக்கு உரிமை கிடையாது அதனால் அதில் நீங்கள் கட்டுப்பட தேவையில்லை இருந்தாலும் அவர்கள் வைப்பவர்களாக இருந்தாலும் வைப்பை உங்கள் மீது கட்டாயப்படுத்தினாலும் உங்கள் பெற்றோரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் இணை வைப்பை கட்டுப்படுத்தும் போது தனக்கு மாற்றமாக ஒரு செயலை கட்டுப்படுத்தும் போது அவர்களிடத்தில் நல்ல முறையில் நலவோடு நடந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் சொல்கிறான் என்றால் வேறு எதில் இறைவன் பெற்றோருக்கு மாறுபட சொல்லுவான் எப்படி மாறுபட முடியும் அல்லாஹ் ரபுல் ஆலமி அதைத்தான் சொல்கிறான் ஒத்தபி சபீலமன் அனாப இளைய சும்மை இளைய மருஜி உக்கும் உணப்பி உக்கும் பிமா குந்தும் தலமும் தமலும் என்னிடத்திலே வருவீர்கள் நான் வந்ததற்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய செயலை உங்களுக்கு அறிவிப்பேன் அல்லா லொக்குமானுடைய அறிவுரையை மீண்டும் தொடுகிறான் யா புனைய இறைவனுக்கு பிறகு பெற்றோருக்கு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு பிறகு இந்த இரண்டு அடிப்படை எடுத்ததற்கு பிறகு மகனே ஒன்றை அறிந்து கொள் இந்த உலக வாழ்க்கையில் வாழப்போகிறாய் வாழும் பொழுது உன் உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஆழமான செய்தி அது ஒவ்வொரு வாலிபடும் உள்ளத்திலே ஏந்தி வாழக்கூடிய செய்தி அது யா புனைய இன்னஹா இன் தக்கும் விஸ்தார ஹப்பத்தி மின் ஹர்தலின் பதக்குன் ஃபி சஹ்ரத்தின் ஔ ஃபி ஸமாவாத்தி ஔ ஃபில் அர்தி யாதி பிஹ அல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் மகனே ஒரு கடுகின் வித்தளவு ஒரு காரியத்தை செய்கிறாய் ஒரு கடுகின் வித்தளவு அதை நீ கடும் இருள் பாறைக்குள் புகுந்து செய்தாலும் இருட்டறையில் செய்தாலும் வாழத்தில் செய்தாலும் பூமியில் செய்தாலும் நாளை மறுமையில் இறைவன் கொண்டு வந்து விடுவான் இறைவன் நாளை மறுமையில் கொண்டு வந்து விடுவான் அதை கொள் அது உன் இறைவனை நீ பார்க்கவில்லை என்றாலும் அவன் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற தன்மையோடு அவனை வணங்கு இந்த உலகத்தில் எந்த பார்வையும் அவனை சூழ முடியாது அவன் எல்லா பார்வைகளையும் சூழ்ந்திருக்கிறான் நீ நடக்கக்கூடிய முறையில் நீ உறங்கக்கூடிய முறையில் நீ விழிக்கக்கூடிய முறையில் உன் செல்வத்தை சம்பாதிப்பதில் செல்வத்தை செலவழிப்பதில் உன் உறவை அமைத்துக் கொள்வதில் உன் தாயோடு உன் தந்தையோடு உன் நண்பனோடு உன் ஆசிரியரோடு உன் உன் சகமானவர்களோடு உன் நண்பர்களோடு விஷயத்திலும் தந்தை உன்னை கண்காணிக்கவில்லை என்றாலும் தாய் உன்னை கண்காணிக்கவில்லை என்றாலும் நான் உன்னோடு இல்லை என்றாலும் நண்பர்கள் உன்னோடு இல்லை என்றாலும் இந்த எல்லா பார்வைகளையும் விட கண்ணியமிக்க இறைவன் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் இந்த அடிப்படையை மனிதரை பதிய வைத்துக் கொள் இதோடு இந்த உலகத்தில் உலக வாழ்வில் வாழ் இறைவனிடத்தில் உறவை சீராக்கிக் கொள்வதற்கு உதவி செய்யும் அதற்கு பிறகு சொன்னார்கள் அடிப்படை அசொலா தொழுகை தொழுகை இல்லாதவருக்கு இறை தொடர்பு கிடையாது இறைவனை விட்டு நீங்கியவர் இறைவனை மறுத்தவர் என்று கூட அல்லாஹுடைய தூதர் சொல்லுகி செல்லம் சொன்னார்கள் தொழுகை ஒரு மனிதனுக்கு இந்த உலக வாழ்வில் மறு உலக வாழ்வில் மிக பெரிய வெற்றி தரும் இறைத்துதர் சொன்னார்கள் யார் ஒருவன் தொழுகையை பாதுகாப்பானோ அது வெளிச்சமாக சாட்சியாக உதவியாக இந்த உலகத்திலும் நாளை வருவைகளும் வரும் அவனை பாதுகாக்கும் தொழுகை பாவங்களில் இருந்து தடுக்கும் இன்னும் சொலாத்த தன்ஹ அனில் முன்கர் தொழுகை மாணக்கெடான அசிங்கமான காரியங்களில் இருந்து அவனை தடுக்கும் இறைத்துதரட திரு வந்து சொன்னார் ஒரு மனிதர் இறைத்துதரை ஒருவர் காலையிலெல்லாம் வணங்குகிறார் இரவில் பாவம் செய்கிறார் அநியாயம் செய்கிறார் அசிங்கங்களை செய்கிறார் ஆனால் தொழுகிறார் அவர் தொழுகையில் நிலையாக இருக்கட்டும் அவனுடைய தொழுகை ஒரு நாள் அவனை தடுக்கும் தொடர்ச்சியாக அவன் இந்த வணக்கத்தில் இருந்தால் அவனை அது பாதுகாக்கும் தொழுகையில் பொறுமையை கொண்டும் அல்லா இடத்திலே உதவி தேடுங்கள் இரவரிடத்தில் ஒன்று வேண்டும் என்றால் உதவி தேடுங்கள் வாழ்வில் பிரச்சனையா சோதனைகளா பொருளாதாரத்தில் பிரச்சனையா சோதனைகளா உறவில் பிரச்சனையா சோதனைகளா இஸ் சைன் பிஸ்ட் அடிப்படை தொழுகோ யார் ஒருவரதை அதை பாதுகாக்கிறாரோ அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் அல்லாஹ் அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவான் அல்லாஹ் அவருடைய சிரமங்களை நீக்குவான் யா புனை யாக்கெமிஸ் அல்லாஹ என் மகனை தொழுகை எடுத்துக்கொள் கொள் நன்மையை ஏவு தீமையை தடு ஒர்ஸ் பீர் அலா ம அசாபக் சோதனைக்குரிய உலகம் அது சிரமத்திற்குரிய உலகம் அது எங்கு பார்த்தாலும் சோகமான முகங்களையும் சோகமான காட்சிகளையும் சோகமான நிகழ்வுகளையும் பார்த்து மனிதன் தன்னை ஸ்ட்ரெஸ்ஸில் அல்லது தன்னை கவலையில் அதிகம் அதிகம் உட்படுத்திக் கொள்ளக்கூடிய நேரம் இது சூழல சொன்னாங்க பின்னால் ஒரு காலம் வரும் கவுல்களை பார்த்து மன்னரைகளை பார்த்து மனிதன் சொல்லுவான் நான் உன்னிடத்தில் இருக்க வேண்டாமா வாழ்வதற்கு பதிலாக மரணத்தை ஆசைப்படுவான் அதுதான் மிக அதிகமான காட்சி ஒரு மகனுக்கு ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள் ஓஸ் பீர் அலாம உனக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளில் பொறுமையை கடைபிடி உன்னை சோதனைகள் தாக்கும் சிரமங்கள் தாக்கும் எல்லா வகையிலும் நீ சோதிக்கப்படுவாய் இறைவனால் பொருளாதாரத்தை உறவுகளைக் கொண்டு இறைவன் சோதிப்பான் நலவில் தொடர்ச்சியாக இருந்து தொழுகையை தொடர்ச்சியாக கடைபிடித்து நன்மையை ஏவி தீமையை தடுத்து இறை தொடர்போடு பொறுமை எதிர்கள் உமூர் மிக பலமான உறுதியான காரியங்களில் அது ஒன்றாகும் அடுத்து சொன்னார்கள் தன் மகனை பார்த்து இது இறைவனோடு விலகி இணைவைப்பிலிருந்து விலகி பெற்றோர்களோட உறவை சீரமைத்து இறைவனோடு இருக்கக்கூடிய உறவையும் சீரமைத்து உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று அடிப்படை எடுத்துக் கொண்டு மனிதர்களோடு வாழப் போகிறாய் அது உன் மதத்தை பின்பற்றுபவர்கள் இருப்பார்கள் ஒரு மதத்தை பின்பற்றாதவர்கள் இருப்பார்கள் உன்னை ஏற்றுக் கொண்டவர்கள் இருப்பார்கள் உன்னை மறுப்பவர்கள் இருப்பார்கள் மகனே ஹத்த கலின்னா

தரக்குறைவாக ஒருபோதும் பார்த்து விடாது மதத்தாலோ ஜாதியாலோ மொழியாலோ இனத்தாலோ அல்லது உன் மதத்தை பின்பற்றாமல் இருப்பதாலோ தாழ்வாக பார்த்து விடாது ஒரு மனிதன் தீயவன் என்பதற்கு அடையாளம் அவன் மனிதர்களை தரக்குறைவாக கருதுவதாகும் என்று இறைத்துதல் சொல்லலாக அழகிய இறைத்துதற்கு இறைவன் அமைத்த பாடம் அது குறைசி தலைவர்கள் மிகப்பெரிய செல்வந்தவர்கள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சபை இறைத்தூதர் இறை இறைவனை பற்றி செய்து எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்போது ஒரு ஏழை கண் தெரியாத ஒரு அந்த அரைக்கு வருகிறார் மக்தும் மக்கும் செல்வந்தவர்களும் உயர்ந்தவர்களும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஏழை உள்ளே வருவதை இந்த செல்வந்தவர்கள் பார்த்தால் அவர்கள் சிரமமாக கருதி விடுவார்கள் என்பதற்காக அவருடைய முகத்தை அவர் விட்டு திருப்பிக் கொள்கிறார்கள் இறைத்தூதர் இந்த செய்தியை செய்தாலும் இறைவனவகளுக்கு பாடம் புகட்டுகிறான் ஆப சவ தவல்ல அஞ்சா அகுல்ல அம்மா உமாயுதிரி கலா அல்ல உயர் சக்கா முகத்தை திருப்பிக் கொண்டார் கடுகெடுத்தார் ஒரு கண் தெரியாத இறைத்து ஒரு இறை ஒரு தோழர் வரும்போது செல்வந்தவர்கள் உட்கார்ந்திருந்தார் உயர்ந்தவர்கள் உட்கார்ந்து பயனளித்து விடுமா வந்தவர் இறை செய்தியை கேட்பதற்காக வந்திருக்கிறார் இறை தூதரை உங்களை சீர்படுத்திக் கொள்ளுங்கள் இது உங்களுக்கு அறிவுரை ஆனால் இந்த மொழியை கொண்டு தாழ்வாக பார்க்கிறோம் ஜாதியை கொண்டு தாழ்வாக பார்க்கிறோம் இனத்தை கொண்டு தாழ்வாக பார்க்கிறோம் தன் மதத்தை பின்பற்றாத ஒருவரை கூட இன்று முஸ்லிம்களில் பார்க்கிறார்கள் மனிதர்கள் எல்லாரும் அரபியை காட்டிலும் அரபி அல்லாதவனுக்கும் கருப்பரை காட்டிலும் வெள்ளை அறுக்கும் எந்த சிறப்பும் இந்த பூமியில் கிடையாது இல்லாபி தக்குவா இரையச்சம் தான் இறையச்சம் மட்டும் உயர்ந்ததா இரையச்சத்தால் ஒருவரை உயர்த்திவிட முடியுமா ரசூலுல்லா சொல்லாஹ் அழகி வசல்லம் சொன்னார்கள் அதையும் முடிவெடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது இறையச்சத்தில் இவர் உயர்ந்து என்று அவரை உயர்த்துவதற்கு அத்தக்குவா ஹா ஹுனா அத்தக்குவா ஹா ஹுனா அத்தக்குவா ஹா ஹுனா கை நீட்டி சொன்னார்கள் இறையச்சம் என்பது இங்கே இருக்கிறது பேச்சில் அல்ல உங்களுடைய தோற்றத்தில் அல்ல உள்ளத்தில் இருக்கிறது உள்ளத்தில் இருக்கிறது அதையும் அறிந்தவன் இறைவன் தான் அவனை அவன்தான் ஒருவரை உயர்ந்தவராகவும் இறையச்சத்தால் ஒருவரை இறையச்சம் இல்லாதவராகவும் பார்ப்பதற்கு அதிகாரம் உள்ளவன் வேறு எவரும் அந்த பார்வையில் மனிதர்களை பார்ப்பதற்கு அதிகாரம் கிடையாது வெளித்தோற்றமும் பேச்சும் சிறந்ததாக இருந்தால் நவ ஓய்யுங்கள் வெளித்தோற்றமும் பேச்சும் தீயதாக இருந்தால் அறிவுரை சொல்லுங்கள் அவ்வளவுதான் உங்கள் கடமை அவ்வளவுதான் ஓல துசை ரஹ்த கலின்னாஸ் ஓல தம்ஷிஃபில் ஆரோதி மரஹா இன்னல்லாஹல்குள்ள முக்தாரி பஹூர் பெருமை அடிக்கக்கூடிய தன்னைத்தானே மக்களை விட்டு பெருமை அடித்துக் கொள்ளக்கூடிய சத்தியத்தை மறுக்கக்கூடிய ஒருவரை இறைவன் விரும்ப மாட்டார் இறைச்சூத சொல்லலாக வழிகி செல்ல சொன்னார்கள் கடுகளவு பெருமை இருந்தாலும் அவர் சுக்கம் நுழைய மாட்டார் சஹாபாக்கள் கேட்டார்கள் யாரோ சொல்லலா என்னுடைய ஆடை அழகாக இருப்பது என்னுடைய செருப்பு அழகாக இருப்பது என்று நான் நினைப்பது பெருமையா சொல்லா சொல்லாக அழகி வசல்லம் சொன்னார்கள் பெருமை என்பது அது அல்ல இறைவன் அழகானவன் அழகை விரும்புகிறான் பெருமை என்பது சத்தியத்தை மறுப்பதும் வகம் துன்னாஸ் மக்களை மக்களை தாழ்வாக பார்ப்பதும் சுகாடலா ان الله لا يحب كل مختال فخور واقصد في مشئك واغض من தந்தை மகனுக்கு சொன்னார் உன் உன் நடையில் நடுநடையை மேற்கொள் வக்சு பெருமை இல்லாமல் சீராக மக்களை பெருமையோடு பார்க்காமல் உன் நடையில் நடுநிலையை மேற்கொள் கண்ணியத்தோடு நட உன் இறைவன் பார்க்கிறான் என்ற அடிப்படையில் உன் எட்டை எடுத்துவை உன் சத்தத்தை தாழ்த்திக்கொள் உன் வார்த்தையில் கவனம் செலுத்து உன் சப்தத்தில் கவனம் செலுத்து இறை துதர் சொல்லலாக அழகி சொன்னார்கள் நீங்கள் இறைவரையும் இறைவனையும் இறை இறைவன் மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படக்கூடிய நாளையும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் அமைதி காருங்கள் அல்லது நல்லதையே பேசுங்கள் அவ்வளவுதான் வாய் மூடி இரு அல்லது மௌனமாக நல்லதை பேசு வார்த்தையில் கவனம் செலுத்து இறை சொன்னார்கள் உன் உதடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நாவையும் தொடைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் யாரோ ஒருவன் செயல்படுத்துவதற்கு எனக்கு வாக்களிப்பாரோ இறைவன் நாளை சொக்கத்திற்கு நான் அவருக்கு வாக்களிக்கிறேன் உன் வார்த்தை கண்காணிக்கிறான் மகனே உன் நடையை இறைவன் கண்காணிக்கிறான் மகனே உயர்ந்த சப்தம் உயர்த்திய சப்தம் என்பது கழுதையின் சப்தமாகும் மனிதரின் சப்தமாக ஒப்பிடாது புரிந்து கொள் மகனே என்று லுக்குமான் அலகிஸ் சலாம் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை சொன்னதை இறைமுறைகளை இறைவன் பதிவு செய்கிறார் இந்த அறிவுரையை எடுத்து பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் புரியும் லுக்குமான் அலகிசலாம் அவுகளுக்கு லுக்குமான் அலகிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு கொடுத்த ஞானம் இறை தொடர்பில் பெற்றோர்களுடைய உறவில் தன்னை இறைவனிடத்திலே நெருங்குவதற்குரிய அடிப்படைகளில் மனிதர்களோட அவன் நடந்து கொள்ளக்கூடிய முறையில் எல்லாவற்றிலும் சீராக்குவதற்கு இறை இறை அந்த லுகுமான் அலிகுசலாம் முன்வைத்த ஒரே வார்த்தை அல்லாஹ் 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 இறைவன் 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 அவனை நோக்கமாக கொள் அவனை குறிக்கோளாக கொள் அவனை லட்சியமாக கொள் அவனை வாழ்வில் எல்லா செயல்களிலும் எடுத்துக்கொள் எல்லா நிலைகளிலும் எடுத்துக்கொள் எல்லா முறைகளிலும் உறவுகளிலும் எடுத்துக்கொள் இறைவன் உன்னை இந்த உலகத்திலே சிறந்த வாழ்வில் வாழ வைப்பான் என்று லகுமான் அலிகலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை செய்த அறிவுரை இறைவன் இறைமுறைகளை பதிவு செய்ததை நமக்கும் அறிவுரை ஆக்குகிறார் இந்த அறிவுரையை கொண்டு பாடம் படிக்கக்கூடிய கல்வி படிக்கக்கூடிய தன்னுடைய பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய உறவை பிள்ளைகள் பெற்றோர்களுடைய உறவை சீரமைக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரம்புல் அலமீன் என்னையும் உங்களையும் உலக முஸ்லீம்களையும் அல்லாஹ் கேரள்புரிவாளாக இந்த கல்லூரிக்கு அழைத்து இந்த வாய்ப்பை வாய்ப்பை அளித்து உங்களுக்கு முன்னால் இந்த சிறிய இறைச்செய்தியுடைய அறிவுரையை எனக்கும் உங்களுக்கும் எடுத்து வைப்பதற்கு உறுதுணையாக இருந்த எல்லோர்களுக்கும் அல்லாஹ் சிறந்த கூலிகளையும் சிறந்த பொருத்தத்தையும் இதை அங்கீகரித்து இதனுடைய கூலியாக ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தையும் அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹி வல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் என்னையும் உங்களையும் உலகம் ஸ்ரீங்களையும் வாழ வைப்பதற்கு அல்லாஹூ அபுல்லாலவின் அருள் செய்யட்டும் இசாக்கம் அல்லாஹு ஹைரன் பாரக் அல்லாஹீக்கும் அக்கூல் கவுல் இஹாதா அல்லாஹ் அலி வலக்கும் அலாம் அலைக்கம் வரமத்துள்ளா